விவசாயிகள் சந்திச்சுட்டு போயிருக்காங்க. இந்த போராட்டம் மத்திய அரசு வழங்கிய அந்த தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க?
இது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அந்த பகுதியில், அரிட்டாப்பட்டி பகுதியில் tungsten இருப்பை பற்றியும் அதை எடுப்பதற்கான முயற்சிகள் பற்றியும் தமிழக அரசுக்கு அவங்க கடிதம் எழுதியது, மத்திய அரசு எழுதியது நாம் பத்திரிகைகளே பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டு பார்த்துருக்கோம். அந்த நேரத்திலேயே இது வந்து தொல்பொருள் நினைவு சின்னங்கள்லாம் இருக்குது, சமண படுகைகள்லாம் இருக்குது, அங்கே அடர்த்தியான மக்கள் தொகை மக்கள் வசிக்கிறாங்க, விவசாயம் பாதிக்கப்படும். இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நாங்கள் அறிவிக்க போகிறோம், இல்லை அறிவிச்சிருக்கோம். அதனால் தேவையில்லைன்னு சொல்லியிருந்தா தமிழக அரசு அந்த திட்டமே வந்திருக்காது என்பதுதான் உண்மை. இவர்கள் எந்த மறுப்பும் சொல்லாததுனால இன்னும் சொல்ல போனால் அங்கே எங்கெல்லாம் tungsten அவைலபிலிட்டியை வேற இவங்க அவர்களுக்கு கொடுத்ததாகவும் தகவல் இருக்கு. பிப்ரவரி மாதம் இந்த ஆண்டு இருபத்தி நாலில் அந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து நவம்பர் ஏழாம் தேதி டெண்டர் ஏலம் நடைபெற்று முடிகிற வரை, வெளியில செய்தி தெரிகிற வரை தமிழ்நாடு அரசு மௌனம் காத்துட்டு அங்கே அரிட்டாப்பட்டி பகுதியில் அந்த மதுரை மேலூர் தொகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் போராட ஆரம்பிச்சதுக்கு பிறகு இவர்கள் ஆளுகின்ற திமுக ஆட்சி எப்படியெல்லாம் பல்ட்டி அடிச்சாங்கன்னு தெரியும். ஆனால் இந்த போராட்டங்களை அறிவித்த உடனேயே நான் நண்பர் அண்ணாமலை அவர்களிடம் நானும் அவரும் இதை பற்றி பேசினோம். அவரும் இந்த திட்டம் உறுதியாக நிறுத்தப்படுவதற்கு நான் அனைத்து முயற்சிகளும் செய்கிறேன் என்று அன்றைக்கே சொன்னார். இன்னும் பல பேருடன் அதை பற்றி பேசிய பொழுது உறுதியாக நிறுத்தப்படும் என்று சொன்னார்கள். அந்த அந்த பிராமிஸுக்கு அப்புறம் தான் நானே ஜனவரி நாலு தான் அங்கே போனேன். அது வரைக்கும் நான் போகல. அவங்க போராட்ட ஆரம்பிச்சு போனப்ப எனக்கு நன்றாகவே தெரியும் அந்த திட்டம் நின்றுவிடும்னு. இருந்தாலும் நான் என்ன சொன்னேன், உறுதியாக நின்றுவிடும், இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சதவீதம் அந்த திட்டம் தொடரும் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்ற பொழுது நாங்கள் உங்களுடன் சேர்ந்து போராடி அதை நிறுத்துவோம், எங்களோடு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியும் அதில் ஆதரவாக இருக்குன்னு அன்னைக்கே சொன்னேன். நீங்கள் தொலைக்காட்சி பேட்டிகளை பார்த்தா தெரியும். இதற்கு முழு இந்த திட்டம் நிறுத்தப்பட்டதற்கு முழு முயற்சி எடுத்தவர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு நண்பர் அண்ணாமலை தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது.
அவர் மதுரையில் உள்ள பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டார். மத்திய அரசாங்கம் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் அதை நடத்தியிருக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். திரு அண்ணாமலை அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நேற்று முன்தினம் உங்க முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க. முதல்வருடைய வெற்றியால தான் இது கிடைச்சிருக்கு.
அது திமுக அவர்கள் அங்கே வந்து பொதுவாக அந்த விவசாயிகள் சங்கங்கள் எல்லா தலைவர்களிடமும் கோரிக்கை வைத்தார்கள், எல்லோரிடமும் கோரிக்கை வைத்தார்கள், எல்லோரையும் சந்திக்க செல்வதாக சொன்னாங்க. மேலூர் பகுதியில் எனக்கு எனக்கு நிறைய தொடர்பு இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன இன்றைக்கு வந்து பார்த்து சென்றிருக்காங்க. நான் கூட சொன்னேன், நீங்கள் இங்கே தான் வந்து சந்திக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் எனது அருமை நண்பன் மேலூர் சாமியின் மகனிடம் சொல்லி இவர் மூலம் தான் அவங்கள்ட்ட நான் தொடர்பில் இருந்தேன். இந்த இதில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது சொன்னேன். இருந்தாலும் அங்கே பொது வெளியில் பேசுகிறப்ப நான் நூறு சதவீதம் அசூரன்ஸாக சொல்லிடக்கூடாது ஒரு திட்டம் நிறைவேற வரைக்கும். அதை திரு அண்ணாமலை சொன்னால் தான் நல்லா இருக்குன்னா அவர்கிட்டயும் ரிக்வஸ்ட் வச்சேன், நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கன்னா அவரும் அங்கே போயிட்டு வந்தார். போயிட்டு டெல்லிக்கு போயிட்டு அதை உண்மையை சொல்ல போனால் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்கள் பதினேழு பதினெட்டில் இங்கே வர்றதா இருந்தப்ப திரு அண்ணாமலை அவர்கள் ஆசையன் சாமிகிட்டே பேசி தொடர்ந்து பேசுவார். அன்றைக்கு விவசாய சங்கங்கள் நிர்வாகிகளை அழைச்சிட்டு வந்து சந்திக்கலாம், அதை தொடர்ந்து அந்த திட்டம் நிறுத்துவதற்கான அறிவிப்பு வரும்னு சொன்னார். ஆனால் அவர் இங்கே வர முடியல. அந்த நாளில் இவங்க அங்கே போய் பார்த்தாங்க. அங்கே மீட்டிங் முடிஞ்ச உடனே என்னிடம் தான் சொன்னார். ஏன்னா நான் அதில் அவரிடம் தொடர்ந்து சம்மந்தமாக முயற்சி எடுத்த காரணத்தினால எனக்கு சொன்னார். மற்றபடி இதுக்கு முழு காரணம் திரு அண்ணாமலை அவர்களின் முயற்சி, மத்திய அரசாங்கம், மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள், திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு தான், மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும்.
பெரியார் குறித்து
இதில் போய் அங்கே யாரு இதில் தண்டவாளத்தில் தலையை வச்சுட்டு படுத்துட்டு போராட்டம் பண்ணுற மாதிரியும் அண்ணா வனவாசத்தில் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அதுதான் நீங்கள் இப்போ கேட்டப்ப ஞாபகம் வருது. கண்ணதாசன் போய் அண்ணா நாங்களும் தானே அந்த மாநாடு ஏதோ மாநாட்டில் வந்து எல்லாமே வேலைன்னு சொன்னால் நீங்கள் திரு கருணாநிதி அவர்களுக்கு கொண்டு மோதிரம் கணையாளி அணிவித்திருக்கலாம், நீனும் ஒன்று கொண்டாந்து வாங்கி கொடுத்துருந்தா உனக்கு போட்டு விட்டுருப்பேன்பான்னு அண்ணா சொன்னதா வனவாசத்தை சொல்வார். அது மாதிரி திமுக என்றைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்காக எதையும் செய்வார்கள், எந்த அரசியலும் செய்வார்கள். அதற்காக அவர்கள் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அவர்கள் பயன்படுத்துவது வழக்கம். இது வந்து வனவாசத்துல மறைந்த கண்ணதாசன் அவர்கள் எழுதியது போல அண்ணா அவர்களோட சொல்லப்ப நீனும் ஒரு கடையாளி வாங்கிட்டு வந்தால் உனக்கும் போட்டு விட்டுருப்பாப்பான்னு சொன்ன மாதிரி அங்கே முந்திக்கிட்டு அண்ணாமலை போயிருக்க முடியும். உண்மையாக போனால் அண்ணாமலை தான் அங்கே முதல்ல போய் அவர்களோட கொண்டாடி இருக்கணும். அதை என்டிஏ கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் போயிருக்கணும். மற்ற கட்சிகள் எல்லாம் எல்லாம் ஆதரவாக இருந்த அனைத்து கட்சியும் போயிருக்கலாம். முதல்வர் முந்தி கொண்டு சென்றது ஒரு முதலமைச்சரின் நடவடிக்கை. இதுதான் திராவிட மாடலா, இதுதான் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கையா என்கிறது உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, வேற ஒன்றும் தெரில.
சார், பதவி முக்கியம் இல்லை, எனக்கு வந்து மக்கள் நலன் தான் முக்கியம் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரு ஏன் வந்து இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும்ல அவரு, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சதுனால நான் பதவியில் இருக்க மாட்டேன்னு சொன்னார். ஏன் நீட் கொண்டு வரலன்னா நான் பதவியில் இருக்க மாட்டேன்னு ஏன் பேசல? நீட்டுக்கு தீர்மானம் தானே நிறைவேற்றினாங்க சட்டமன்றத்தில். இது அவர்கள் அடிக்கிற அரசியல் ஸ்டண்ட், அது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு. அவங்க இதற்காக யாரையும் பயன்படுத்துவார்கள். அவர்கள் வந்து தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை எல்லாம் பயன்படுத்தி தமிழை எல்லாம், நமது தாய்மொழி தமிழை எல்லாம் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக இன்றைக்கு அரசியல் களத்திலே பயன்படுத்தி வருகிறார்கள். திராவிட மாடல், திராவிட மாடல்னு சொல்லிட்டு இப்படிதான் யாரோ அதை தடுத்து நிறுத்தியதற்கு இப்போ இருபத்தி மூணு செப்டம்பர்லேயே அதை ஒரு கடிதம் மூலமே தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் இன்னைக்கு போய் மாலைகளை வாங்கிக்கிறார். அதெல்லாம் திரு அண்ணாமலை கழுத்தில் விழ வேண்டிய மாலையும் அங்கே நடக்க வேண்டிய அதுக்கு அவர் முந்தி சென்றிருக்க வேண்டும். அவருக்கு தான் முந்தி சென்றிருக்கணும். அவர் அது மாதிரி அரசியல் செய்யலை, அதான் உண்மை.
சார், பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை பல்வேறு பிரிவுகளாக பிரித்து வச்சிருக்காங்க. அவங்க பட்டியல் சமூகத்தில் சேர்ந்தவங்க ஒரு முதல்வராக வரணும் அப்படின்னு ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லியிருக்காரு.
நல்ல கருத்து தானே. ஆளுநர் ரவி அது மாதிரி சொல்ற கருத்து நல்ல கருத்து தானே, அது வரவேற்க தகுந்த கருத்து.
இல்ல, அந்த சூழ்நிலை தான் இருக்கா தமிழ்நாட்டில்?
அந்த சூழ்நிலை வர வேண்டும் என்பது எனது விருப்பம்.
சார், பரந்தூர் விமான நிலையத்துக்காக தொடர்ந்து மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்டிஏ கூட்டணியை சேர்ந்த கட்சியினர் வந்து பரந்தூர் விமான நிலையத்தை தடுப்பதற்காக நடவடிக்கைகள் எதுவும் எடுப்பீங்களா? அந்த மக்களுக்கு ஆதரவா நீங்க களத்துல இறங்குவீங்களா?
இல்லை இல்லை, அதில் என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் அதில் பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு வேற, எங்களுடைய நிலைப்பாடு வேற. அங்கே வந்து அங்கே மக்கள் விரும்பாத பட்சத்தில் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல அந்த விமான நிலையம் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம். சர்வதேச விமான நிலையம் வர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது எங்கே வரணுங்கிறத அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கங்கள் சரியாக செய்ய வேண்டும். இன்னொன்று, பரந்தூரில் வந்து தான் அதுக்கு எல்லாம் வந்து பத்தாண்டுகளாக நாங்கள் அதை சர்வே செய்ததுன்னெலாம் முதலமைச்சர் சொல்றது பார்த்தா சரியாக தான். அந்த மக்களை முதலமைச்சரே போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். அதை விட்டு விட்டு அவர்கள் அங்கே அடக்குமுறையை கையாள்வதோ அங்கே போகிறவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துவதோ கேலிக்கூத்தாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரிய மாற்றம் எதிர்பார்க்கிறோம்.
உறுதியாக இந்த மக்கள் விரோத திராவிட மாடல்னு மக்களை ஏமாற்றுகின்ற திமுக ஆட்சி வீழ்த்தப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக தமிழ்நாட்டில் மக்கள் ஆதரவோடு ஆட்சி அமைக்கும்.
இந்த வேங்கை வயல் விவகாரம் பார்த்திருப்பீங்களா சார்? வேங்கை வயல் விவகாரம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மக்கள் மீதே அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, இதில் வந்து ஏற்கனவே விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு அங்கே இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு படையெல்லாம் போய் ஏதோ பார்த்து இன்றைக்கு இப்படி ஒரு அரசாங்கம் இது போன்ற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறப்ப சகோதரர் திருமாவளவன் மற்ற கூட்டணிக்கு அவங்க திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. அதனால அதை சிபிஐ என்கொயரி அதில் அமைத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமும்.
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி திமுக, நாம் தமிழரை தவிர மற்றவர்கள் எல்லாமே வந்து போட்டியிடல. இது நீங்க என்ன காரணமா இருக்கு?
இல்லை, எல்லா போட்டியிடாத கட்சிகள் எல்லாம் சொன்ன காரணங்கள் உங்களுக்கு தெரியும். இது திமுக உடைய ஆட்சியுடைய கடைசி தேர்தலாக இருக்கும். இந்த தேர்தலில் அவர்கள் வந்து அவங்க ஆட்சி அதிகாரம் பண பலத்தை பயன்படுத்தி அங்கே ஒரு புதிய முறையை கையாண்டார்களே, பட்டியல மக்களை அடிக்கிற மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு தினமும் வேலைக்கு போவோம்னா இங்கே வந்து உட்காருங்க, மூணு வேளை சாப்பாடு அப்படிலாம் கொடுத்து ஏழை எளிய மக்களை ஏமாற்றி, இன்னும் சொல்ல போனால் அவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால மிரட்டி அங்கே உட்கார வச்சு ஒரு என்ன சொல்வது, ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு தேர்தலை அவர்கள் அங்கே எப்படியும் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி நடத்துவார்கள். அதனால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் பார்த்துக்கலாம். இந்த தேர்தல் முடிவு ஒன்றும் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை இருபத்தி ஆறில் மாற்ற போகிறது இல்லை. ஏன்னா பல தேர்தல்களை இடைத்தேர்தல்களை பார்த்துருக்கோம். ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படி இருந்தது, இருபத்தி ஒன்று தேர்தலில் அங்கே யார் வெற்றி பெற்றார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தேர்தலும் அல்ல. இதில் போட்டியிடாததால் எந்த கட்சிக்கும் பின்னடைவு ஏற்படும் என்றும் நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி சார்?
சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. இங்கே இன்றைக்கு ஏற்கனவே நாம் கேள்விப்படாத அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இந்த போதை மருந்து கலாச்சாரம், முதலமைச்சர் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, கூலிப்படைகளால் அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியலில் உள்ளவங்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், பெரிய பணக்காரர்கள் ஏழை வரை இன்றைக்கு ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செய்கிற கூலிப்படைகள் பெருகி வருகிறது. இதுதான் இந்த ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெருக்கி தருவோம்னு சொன்னதுக்கான மறைமுக உதாரணமானு தெரியல. காரணம், போதைப்பொருள் கலாச்சாரத்தால் படித்து வேலை இல்லாத இளைஞர்கள்லாம் போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கூலிப்படைகளாக மாறுகின்ற அளவிற்கு வெறும் மோசமாக இந்த நிலைமை போய் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராய சாவுகள் எல்லாம் நியாயப்படுத்தப்படுகிறது. அதுக்கெல்லாம் பத்து லட்சம் அரசு நிதி கொடுக்கப்படுகிறது. இது ஒரு தவறான முன்னுதாரணமான ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அது வரும்.
சார், பாலியல் பாலியல் புகார்களில் சிக்கக்கூடிய சிக்கக்கூடிய சார்கள் வந்து அதிகப்படியா திமுக ஆட்சியில சிக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இபிஎஸ் சொன்னாரு. அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இது மாதிரியான சார்களை காப்பாற்றுவதில் கை தேர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த மோதல் எப்படி பாக்குறீங்க?
அது பொள்ளாச்சி விவகாரத்தை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கலாம். இதுல சட்டமதை கட கடமையை செய்கிற பட்சத்தில் எல்லா சார்களுக்குமே உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதில் என்னன்னா, பொதுவாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நம்ம அரசியலாக்குவதை விட அது நூறு சதவீதம் நடக்காமல் தடுப்பது தான். எல்லார் வீட்லேயும் பெண் குழந்தைகள் வைத்திருக்கோம், எல்லாருக்கும் பெண் குழந்தைகள் இருக்குது, சகோதரிகள் இருக்காங்க. இப்போ வாக்கிங் போகிறதுக்கு கூட தனியாக சாலைகளில் போவதற்கு பெண்கள் அஞ்சுகின்ற அளவிற்கு செயின் பறிப்பு, செல்ஃபோன் திருட்டுங்கிற அளவுக்குலாம் நாட்டு நடப்பு இருக்குது. இப்போ எங்கள் வீட்டில் ஒய்ஃபு தேசபில் சொசைட்டியில் வாக்கிங் போகாமல் சில நாள் லேட் ஆகிட்டு நீங்கள் போனாங்கன்னா கூடவே நமது வீட்டில் உள்ள உறவினர்களோ இல்லை நமது ஓட்டுநர்களோ காவலுக்கு செல்கின்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் இதே முறை இதே கற்பகம் கார்டனில் தனியாகவே என்ன துணைவியார் அவர்கள் வா வாக்கிங்லாம் போவாங்க. இப்போ அவர்கள் என்னதான் துணிச்சல் மிக்கவராக இருந்தாலும் தனியாக வாக்கிங் போகிற அளவுக்கு தியோசபிக்கல் சொசைட்டியில் போகலைன்னா இங்கே போகிறப்ப அவர்களும் ரெண்டு பேரும் துணைக்கு அழைச்சிட்டு போகிற அளவுக்கு தான் இன்றைய நிலைமை இருக்குது. இது யதார்த்தம்.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க.
அது பழனிசாமியும் ஸ்டாலினுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லைங்கிறது இப்போ தெரிய வருது. பழனிசாமி ஆட்சியில் நடந்த ஊழல்கள், குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள் எதையெல்லாம் எதிர்த்து திரு ஸ்டாலின் போராடினாரோ இன்றைக்கு அதையெல்லாம் அவர் ஆட்சியில் அதை விட அதிகமாக நடைபெறுகிறது. பழனிசாமி ஆட்சியில் பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்டாக இருந்ததெல்லாம் இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆகிட்டுன்னு எல்லோரும் பேசிக்கொள்கின்ற அளவுக்கு தான் வருது. இன்றைக்கு பழனிசாமியில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நபர்கள் உடைய பலன் அடைஞ்சாங்க. இப்போ ஒரு குடும்பம் ஒன்றையும் பலன் அடைஞ்சிட்டு இருக்கு. அதான் வித்தியாசம்.
சார், விஜயோடைய அடுத்த படத்துக்கான ஜனநாயகன்ற படம் படத்துடைய டைட்டில் வந்து வெளியாகி இருக்கு.
ரெண்டு பேரும்
அதுல வந்து ஜனநாயகன் அப்படின்ற படத்துடைய டைட்டில் விஜய் இப்ப நடிக்கிற அடுத்த படத்துடைய வெளியாயிருக்கு.
என்னங்க,
அதுல வந்து எம்ஜிஆர் போலவே அவர் சாட்டையை வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற.
அதாவது தமிழ்நாடு அரசியல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் இவர்களை தவிர்த்து விட்டு இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் யாரும் ஒரு அரசியல் செய்து விட முடியாது என்பதுதான் அதுல தெரியுது.
சார், நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு இப்போ ஃபர்ஸ்ட் பொதுக்கூட்டத்துல வந்து மாநாட்டுல வந்து பேசுனது இரநூ வரும் வரும் தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்க வென்று காட்டுவோங்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய அரசியல்.
அது அவருடைய ஆசை, அவர் சொல்றாரு. இதுக்கெல்லாம் இறுதி எஜமானர்கள் மக்கள் தானே இதற்கெல்லாம் தீர்ப்பளிக்கிறது. இதுக்கு என்ன போய் கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? நான் சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று திமுக ஆட்சியை வீழ்த்தி நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
பெரியாரை தவிர்த்து விட்டு அரசியல் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க. இந்த சமீப காலமா சீமானுக்கும் பெரியாருக்கும் நடக்க பெரியாருடைய ஆதரவு இயக்கங்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த கருத்து மோதல்.
அதுதான் அதுதான் சொல்றேன். பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு, தமிழ் சமூகத்திற்கு செய்த பணிகள், அவர் செய்த சீர்திருத்தங்கள் எல்லாம் ஏராளம் ஏராளம். அதை ஆதரித்தோ அல்லது எதிர்த்தோ பேசிதான் ஒவ்வொருவர்கள் சிலர் தங்கள் நிலைப்பாட்டு, தங்கள் இருப்பையே காட்டிக்கொள்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. அதான் நிலைமை. அவர் சீமான் வந்து கடந்த ஆண்டுகளில் பெரியாரை பற்றி எப்படியெல்லாம் பேசினாரோ, எப்படி புகழ்ந்து பேசினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு அவர் மாறி பேசுவதற்கு காரணம் என்ன என்று அவருக்கு தான் தெரியும். அதனால பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவரையும் சுட்டி காட்டாமல் ஆதரவாகவோ எதிராகவோ பேசினால்தான் இன்றைக்கு அரசியல்ல இருப்ப இருப்பே தெரியுங்கிற நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு.
பாஜகவின் தூண்டுதலின் பெயர்ல தான் சீமான் அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாஜகவை சேர்ந்த தமிழிசையா இருக்கட்டும், இல்ல எச் ராஜா அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாங்கள் சொல்கிற கருத்தை தற்பொழுது சீமான் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து பெரியாருக்கு எதிராக தங்களோட கருத்துக்களை பதிவிட்டு வர்றாங்க.
ஏங்க, பாஜகங்கிற கட்சி தந்தை பெரியாருக்கு எதிரான கொள்கைகளை உள்ள கட்சி. இப்ப தந்தை பெரியாருடைய எல்லா கொள்கைகளையும் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய கடவுள் மறுப்பையோ பிராமண எதிர்ப்பையோ நாம் எல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதுபோல பெரியாருக்கு பொதுவாக அவர்கள் வந்து பாஜகலாம் கடவுள் பற்று உள்ள இயக்கம், அதனால அவங்க எதிர்க்கிறது இயக்க இயற்கை. இன்றைக்கு சீமான் அவர்கள் அவர்கள் தூண்டிதான் இவர் பேசுறாருன்னு சொன்னா, சீமான் அவர்கள் என்ன எடுப்பார் கைப்பில்லையா? அவருக்குன்னு சுய புத்தி இல்லையா? கடந்த ஆண்டுகள் அவர்கள் அவர் பேசியதெல்லாம் பெரியாரை பற்றி என்ன எப்படி புகழ்ந்து பேசியிருக்கிறார், இன்றைக்கு இப்படி மாறி பேசுவது அவர்கிட்ட என்ன மாற்றங்கிறதா நீங்க பார்க்கணுமே தவிர, தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக திகாவுக்கு எதிராக பேசக்கூடிய இயக்கம் பாஜக. அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போடுவது எனக்கு அதில் அதில் பி பிஜேபி பின்னணி பின்னணியில் இருக்குங்கிறது நான் நம்பலை. ஆனால் அவங்களுக்கு ஆதரவான கருத்தை ஒருத்தர் சொல்கிறப்ப அவங்க அதுக்கு அதை வந்து ஆதரிக்கிறாங்க, அவ்வளோதான்.
மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரிட்டாபட்டி tungsten இஷ்யூ சம்பந்தமாக எங்களுடைய போராட்டம் வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமாக நடத்திக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய போராட்டத்துக்கு தமிழகத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சிகளுமே வந்து ஆதரவு தெரிவித்து இப்போ வந்து அந்த tungsten இஷ்யூ வந்து சுத்தமாக மத்திய அரசுனால சுத்தமாக அது வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதற்கு வந்து பெரியார் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் மேலூர் நாங்கள் தான் இந்த போராட்டங்களை பூராமே ஒருங்கிணைச்சு நாங்கள் தான் செஞ்சோம். இருபத்தொம்போது ப ப பதினொன்றில் நடந்தாங்க மேலூரில் நடந்த போராட்டத்துக்கும் சரி, ஏழு ஒன்றில் இங்கிறது நடைபயணத்தையும் நாங்கள் தான் ஒருங்கிணைச்சோம். அதனால் எல்லா அரசியல் கட்சிகளுமே எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து வந்திருந்தாங்க. இன்றைக்கி அந்த அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து நன்றி தெரிவிக்கணும்னு ஒவ்வொரு தலைவர்களாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆமாம் ஆமாம் அமமுக தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவியை பார்த்து எங்களுடைய நன்றி. அவர் வந்து அங்கேயே வந்து ஸ்பாட்டுக்கே வந்திருந்து எங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அதுக்கான போராட்டத்தையும் அவங்க நடத்திருந்தாங்க. அதுக்கான அவங்களுக்கு நன்றி தெரிவிக்க வந்திருக்கோம், சொல்லிட்டோம். அடுத்தடுத்து எல்லா தலைவர்களையும் பார்த்து சொ நன்றி தெரிவிக்க போய்கிட்டு இருக்கோம்.
அடுத்து யார் சந்திக்க உள்ளீங்க?
என்ன தேதி?
இன்றைக்கு அப்பாயின்மெண்ட்டை பொறுத்து
இப்போ இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டு சொல்லியிருக்கிறோம்.
அப்பாயின்மெண்ட்டை பொறுத்து.
இப்போ சிபிஎம்ல மத்தியானம் வர சொல்லியிருக்காங்க, நாலு மணிக்கு ஏடிஎம்கேல வர சொல்லியிருக்காங்க.
சார், இந்த போராட்டத்துக்கு எல்லா கட்சியும் எங்களுடைய வெற்றி எங்களுடைய வெற்றின்னு சொல்றாங்க. இந்த தீர்ப்பு கிடைச்சது, இந்த ரத்து செஞ்சது யாருடைய வெற்றி சார் அவங்களோட பார்வையில?
நிச்சயமாக இது மேலூர் பகுதி மக்களுடைய எழுச்சிக்கும் புரட்சிக்கும் கிடைத்த வெற்றி தான். எல்லாரும் எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணாங்க, யாரையும் நாங்கள் வந்து சொல்லலை. எங்களுடைய போராட்ட வழிமுறைகள் எப்பவுமே வந்து மக்களுடைய எழுச்சிக்கு அறவழியாக நாங்கள் போராட்டம் பண்ணதுக்கு அரசுகள் அரசியல் கட்சிகள் வந்து அரசுகளும் அரசியல் கட்சிகளும் வந்து அடிபணியத்தான் வேணும்.
அறவழியா
அந்த மாதிரி எங்களுடைய போ இன்னைக்கு வேணா நாங்கள் நீங்கன்னு என்னாலும் சொல்லிக்கிட்டு இருக்கலாமே தவிர மக்களுடைய எழுச்சியான போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி தான். மேலூர் பகுதி மட்டும் இல்லை, என்டையர் தமிழ்நாடுமே எல்லாம் மெட்ராஸில் நடந்துச்சு, எங்கே வேற எங்கெங்கேயோ ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து நடந்தாங்க. தமிழக மக்கள் முழுமையாக எங்களுக்கு ஒத்துழைச்சனாலையும் இந்த போராட்டம் வெற்றி அடைய முடிஞ்சதை தவிர அந்த கட்சிக்கு வெற்றி இந்த கட்சிக்கு வெற்றின்னு நாங்கள் வந்து தனித்தனியாக பிரித்து பார்க்க நினைக்கல.
ஊர் மக்கள் சார்பா நீங்க வந்து போராட்டம் நடத்துனீங்க, உங்களுக்கு ஆதரவா அனைத்து கட்சியும் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 தனித்தனியாகவும் அவங்களும் போராட்டம் நடத்துனாங்க. நாங்கள் போராட்டத்தை பெரிய ஏன்னா பீஸ் மெயிலாக ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த போராட்டங்கள் நீர்த்து போயிரும்னு நினச்சி என்ன பண்ணோம்னா, நாங்கள் பெரியார் விவசாயிகள் சங்கம் வந்து ஒருபோக விவசாயிகள் சங்கம் வந்து போராட்டங்களை ஒருங்கிணைச்சோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஊர்லேயும் எல்லா கட்சிகளும் நாங்கள் ஒருங்கிணைத்த போராட்டங்களில் வந்து பெரிய ரேஞ்சில் கலந்துக்கிட்டாங்க எல்லாரும். அந்த மாதிரி கலந்துக்கிட்டதன் விளைவாகத்தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமும் இவ்வளவு பெரிய விஷயமும்.
ஒன்றரை லட்சம்
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் tungsten இஷ்யூவில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லாமல் சின்ன சின்ன முரண்கள் சின்ன பெரிய விஷயங்களை வர்றது இயற்கை தான். எந்த கருத்து மாறுபாடும் இல்லாமல் அனைவருமே ஒத்துழைச்சாங்க.
ஏன்னா தமிழகத்தில் நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தில் கூட சின்ன சின்ன அவங்களுக்குள்ள இருக்க ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை பேசியிருக்காங்க தவிர தமிழகத்தில் இருக்க அனைத்து கட்சியுமே ஏகமனதாக இந்த ஒரு விஷயத்துல தான் இது வரைக்கும் நடந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பெரிய நீண்ட வரலாறு, நீங்கள் தமிழ்நாடு சட்டமன்ற வரலாறு எடுத்துட்டோம்னா எங்கேயாவது பிசுறு அடிச்சுக்கிட்டே இருக்கு. இவங்க அதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க, அவங்க இதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு பெரியார் டேம் இஷ்யூவை பொறுத்தவரை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதில் அவங்க ஒரு ஸ்டாண்டு, இவங்க ஒரு ஸ்டாண்டு, ஒவ்வொரு கட்சிகளும் பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்து அதில் ஒரு குழப்பந்தான் விளைவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் முதல் முறையாக டங்ஷன் இஷ்யூவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அனைத்து மக்களும் இது வேண்டாம், உறுதியாக எங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாம வந்து மத்திய அரசுல இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய இந்த உத்தரவு.
தற்போது உங்களுடைய உங்க ஊர் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
கேமராவை பார்த்து பேசு.
ஊர் மக்களுடைய மனநிலைன்னு சொன்னோம்னா நாங்கள் என்னன்னு கேட்டால் ஏற்கனவே பல விஷயங்கள்ல சொல்லியிருக்கிறோம். ஒரு இருபது முப்பது வருஷம் குழந்தையே இல்லாத ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆண் மகவை பெற்றெடுத்தாங்கன்னா எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை அடைவோமோ. ஏன்னா இந்த போராட்டங்களை நாங்கள் இனிஷியலாக ஆரம்பிக்கும் போகும்போது மத்திய அரசுகளோ மாநில அரசுகளோ எப்படி இதை எதிர்கொள்ளும் அப்படின்ற பயம் வந்து, ஏன்னா எல்லா ஆளுங்கட்சிகளுமே திட்டங்களை வந்து செயல்படுத்துறதுக்கான நடைமுறையத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லும் போகும்போது பொதுமக்களும் எழுச்சியாக தன்னெழுச்சியாகவே வந்து நாங்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு எவ்வளவோ இடையில அது இதுன்னு மாற்று கருத்துக்களை சொன்னாலும் கூட முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்து எந்த அரசியல் கட்சிகளும் சிறு மாற்று கருத்து கூட எங்கள்கிட்ட சொல்லலை. ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கலாம், அதெல்லாம் நாங்கள் விட்டுட்டோம். ஏன்னா இப்போ வந்து அதை போய் பேசிக்கிட்டு இருந்தால் கருத்து மாறுபாடுதே மிஞ்சுமே தவிர விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பெருமையை வந்து எல்லாருக்கும் சேர்ந்ததுன்னு சொல்கிறதே நியாயமாக இருக்க முடியுமே தவிர இவங்க அப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு யாரையும் நாங்கள் பெருமையோ சிறுமையோ படுத்துறதுக்கு தயாராக இல்லை.